வணக்கம், என் பெயர் Yudesh Sathish, பதிவு எண் 307. இன்னைக்கு நான் ராவணனின் வீழ்ச்சி அதர்மத்தின் தோல்வியா அல்லது தர்மத்தின் வெற்றியா என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். ராவணன் சிவ பூஜையும் கடும் தவமும் செய்து சிவபெருமானின் அருளை வாங்கினார். ஆனாலும் அவருக்கு ஆணவம் இருந்தது. மாரீச்சனிடம் அந்த ஆணவம் வென்றது. ஜடாயுவிடம் அவரது ஆணவம் வென்றது. தம்பி விபீஷணன் சொல்லலையும் அவர் கேட்கல. அப்போதும் அவரது ஆணவம் வென்றது. ராவணன் அவைக்கு சென்ற அங்கதன் ராவணா தேவியை விடுக அப்படின்னு சொல்லலையும் ராவணன் கேட்கல. அப்போதும் அவரது ஆணவம் வென்றது. கும்பகர்ணன் 6 மாசம் தூங்கத்திலிருந்து எழுந்ததுக்கு அப்புறம் அண்ணா நீ இன்னும் சீதையை விடவில்லையா அப்படின்னு கேட்கலையோ ராவணன் கேட்கவில்லை. அப்போதும் அவர் ஆணவம் வென்றது. ராவணனின் மனைவி மண்டோதரி சொல்லையிலையோ அவரது ஆணவம் வென்றது, அவர் கேட்கவில்லை. இப்போ நம்ம ராவணன் யாருன்னு பார்த்தோம், நம்ம ராமர் யாருன்னு பார்ப்போம். நமோ நாராயணா என்று பிரகலாதன் கூறிய பெருமை மிகுந்த நாராயணன். யானை தண்ணி குடிக்க போகையில முதலை அதோட காலை கடிச்சு பிடிச்சது. அப்போது வலி தாங்க முடியாம ஆதி மூலமே அப்படின்னு யானை கத்திச்சு. நாராயணன் ஓடி வந்து யானையை காப்பாற்றினார். இப்படி கருணை மிகுந்த நாராயணன் எல்லோருக்கும் அன்பு காட்டுகிறார். ராமர் ராவணன் போரில் இருக்கும்போது ராவணனோட கையில ஆயுதம் இல்லை அப்படின்னு பார்த்துட்டு ராவணா இன்று போய் நாளைக்கு வா அப்படின்னு சொல்றார். அப்போது ராவணனுக்கு இப்போ வந்திருப்பது நாராயணன், அவர் கையால் உயிர் பிரிந்தால் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சது. அதனால அடுத்த நாள் போருக்கு வந்து அவர் கையாலே உயிர் பிரிக்கிறார். இப்போ நிறைய இடத்துல அதர்மம் ஜெயிச்ச மாதிரி தெரிஞ்சது. ஆனா தர்மத்துக்கு முன்னால வந்து நிக்கல, அதர்மமால ஜெயிக்க முடியல. அதனால தர்மம் தான் ஜெயிச்சது. இப்போ ராவணனின் வீழ்ச்சி தர்மத்தின் வெற்றியே. நன்றி, வணக்கம்.